Rita Recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita Recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் இன்றைக்கான ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி காரக்குழம்பு வச்சுருக்கேன். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போது வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுலேருந்து சாறு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அது ஊறட்டும். இப்போது தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க. அதே மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து நல்லா கூழாகணும், அந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கணும். நான் வந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா தக்காளி வந்துட்டு நல்லா கூழாகிறதுக்கு நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா தீஞ்சு, அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் நல்லா தக்காளி வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு தக்காளி. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் நீக்கிட்டு அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே மாதிரி தான் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா வேகணும்.
அப்போ தான் குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். இதை எல்லாமே எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துருங்க. தண்ணியே ஊற்ற வேண்டாம், எண்ணெயிலேயே நல்லா பொரிச்சு எடுங்க. ஸோ இப்போ உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 பத தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த தேங்காய் வந்து நல்லா அலசிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காயில் கொஞ்சம் பொருட்கள் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் பல் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கால் கை அளவு வந்துட்டு உடச்ச கடலை இருக்குது இல்லைங்களா, பொட்டுக்கடலை, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காக வர்றதுக்கும், அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி அரைச்சி போட போகிறோம். ஸோ இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அடுத்தது இப்போ தக்காளி உருளைக்கிழங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஸோ தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. 75% நல்லா வெந்துருச்சு. ஸோ இதையே நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு 3லேருந்து 3.5 டீஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப குறைச்சோ கூடியோ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்காக காரம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் நான் 3.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நம்ம நல்லாவே எண்ணெயில் தான் வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மிளகாத்தூள்லாம் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் தண்ணியாகவே ஃபஸ்ட்டு குழம்பு இருக்கட்டும். ஏன்னா குழம்பு வந்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது குழம்பு வந்து திக்காயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கணும் குழம்பு. சரிங்களா? இப்போ வந்து உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துட்டுருக்கோம். இந்த டைமில் நம்ம வந்துட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் புளி வந்துட்டு இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சி ஊற்றினோடனே குழம்பு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. குழம்பு கொதித்த பிறகு நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம கலரி விட்டுட்டு அதே மாதிரி குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அந்த தேங்காய் பேஸ்ட்டை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஹை ஸ்பீடில் 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஆனால் தேங்காய் ஊற்றின டைமில் வந்துட்டு குழம்பு தீஞ்சும் போயிடும். அதனால் கிட்டேயே நின்று நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடவே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே கார்னிஷிங்காக போட்டுக்கங்க. அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் அரைச்சி ஊற்றி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சுட சுட சாப்பாடு வச்சு அப்பளம் வறுத்து சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு தேங்காய் அரைச்சி ஊற்றின காரக்குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு செய்யறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் தான் ஆகும். ஸோ அந்தளவுக்கு ஈஸியான ஒரு குழம்பு அது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அதுவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.